பிக்கிள்பால் விளையாட்டு ஓரியன்டேஷன் மற்றும் அறிமுகம் Tirunelveli யில் வெற்றிகரமாக நடைபெற்றது. உலக அளவில் வேகமாக வளர்ந்து வரும் பிக்கிள்பால் விளையாட்டை Tamil Nadu டில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு அறிமுகப்படுத்தும் நோக்கில் ஒரு சிறப்பு ஓரியன்டேஷன் மற்றும் விளையாட்டு துவக்க விழா நிகழ்ச்சி Tirunelveli யில் பெருமையுடன் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் கோல்டன் ஜூப்ளி பள்ளியின் முதல்வர் உஷாராமன் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். பிக்கிள்பால் விளையாட்டின் வளர்ச்சி வாய்ப்புகள் மற்றும் மாணவர்களுக்கான பயன்களை வலியுறுத்தினார். பிக்கிள்பால் விளையாட்டின் அடிப்படை விதிமுறைகள் மற்றும் பயிற்சி முறைகள் குறித்து amateur pickleball Tamil Nadu sports unit மாநில செயலாளர் காளிதாஸ் மற்றும் மாநில பொருளாளர் குமரேசன் ஆகியோர் விரிவாக விளக்கமளித்தனர். இந்த விளையாட்டு அனைத்து இந்திய பிக்கிள்பால் சங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற ஒன்றாகும். நிகழ்ச்சியில் Tirunelveli மாவட்டத்தின் பல்வேறு பள்ளி, கல்லூரிகளில் இருந்து விளையாட்டு ஆசிரியர்கள், தனியார் பயிற்சியாளர்கள் மற்றும் மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். Tirunelveli மாவட்ட பிக்கிள்பால் சங்கம் இந்நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்தது. மாவட்ட சங்கத்தின் பொருளாளர் பார்த்தசாரதி செல்வ கணேஷ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். துணைத் தலைவர் சிவஞானம் வரவேற்புரை நிகழ்த்தி தலைவர் பொறியாளர் மகேந்திரன் தலைமை உரையாற்றினார். நிகழ்ச்சியின் நன்றியுரையை செயலாளர் செல்வ லட்சுமணன் வழங்கினார். மேலும் நிகழ்வை நடத்தியதில் Murugan, Ramalingam, Sivasankar, John, Ashokraj, Samuel, Brinda, Kevin, Ganesh Babu, Srinivasuki, Senthil, Annalakshmi, Mallika ஆகியோர் சிறப்பாக பங்களித்தனர்.